ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம இப்போ Aswin சார் வளைகாப்புக்கு கிளம்பியாச்சு.
கிளம்பிட்டோம்.
அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகேவா?
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா Aswin சார் வளைகாப்புக்காக நான் எடுத்தது. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் பூ மட்டும் வாங்கணும். பாப்பாங்க ரெண்டு பேரையும் நான் காமிக்கிறேன்.
வா, நீ முதல்ல போ. நெக்ஸ்ட் நான்.
ரெண்டு பேரும் இல்லைங்க. ஆ
என்னோட சுடிதார் வேர்ல்ட்ல முத முறையாக சுடிதார் போட்டிருக்கேன். இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ரெண்டு இருக்கிறதே ஒரு சுடிதார் தான். அது எப்பயோ தான் போடுவேன், எப்பயோ தான் காசு வரும். ஸோ இப்படிதான் இருக்கும். சூப்பராக இருக்கு.
எங்க அப்பா எங்க அக்காவோட ஷால் வேற மாதிரி இருக்கும், என்னோட ஷால் வேற மாதிரி இருக்கும்.
நான் எனக்கே தெரியும் சூப்பர் அழகா இருக்கேன்ட்டு. இன்னும் கொஞ்சம் பெருமைப்படுறதுக்காக இந்த
சரி ஓகே, பாப்பாங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் ஒரே மாதிரி எடுத்தாச்சு. சரி போலாமா?
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம காரில் போயிட்டுருக்கோம். போயிட்டு நம்ம நாங்கள் மூணு பேர் தான் போகிறோம். இப்போ அம்மா தான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ காமிக்க ஒரு நிமிஷம் இருங்க. ஓ இங்கே பாருங்க எங்கள் அம்மா.
அப்பா என்னை நம்பி கார் எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாரு. மொத தடவை என் வாழ்க்கையில இந்த மாதிரி தனியா ம் இத்தனை வருஷத்துல
அம்மா நம்ம கார் எடுத்து நான் மூணு மாதம் ஆச்சு.
கார் எடுத்து மூணு மாசம் ஆச்சு.
ஆ
அம்மாவுக்கு அப்பா கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
பதிமூணு வருஷத்துல நான் அப்பா விட்டுட்டு நானும் என்னை விட்டுட்டு அப்பா எங்கேயும் தனியா போனதே இல்லை.
ஆ
அப்புறம் ஏன் டாடி மட்டும் உங்களை விட்டு டியூட்டிக்கு போறாரு?
டியூட்டிக்கு வேலைக்கு போறதும் ஃபங்க்ஷனுக்கு போறதும் ஒண்ணா கேக்குறேன்.
இதோ வண்டி போயிட்டே இருக்கு.
வேலைக்கு அன்னைக்கு வேலையில அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா
இப்போ எங்களுக்கு எங்களுக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன்னா, மேப் அமுச்சு விட்டாங்க. மேப் அமுச்சு விட்டுட்டு எங்களுக்கு மேப் போக மாட்டேங்குது, மேப் மட்டும் காமிக்குது. நம்ம போயிட்டு இருக்கோம்னு காமிக்கும்னு அது காமிக்க மாட்டேங்குது. வெறும் மேப் எப்படி வழி மட்டும் காமிக்குது. அதை எப்படி பண்றது? ஸ்டார்ட் ஆப்ஷன் வர மாட்டேங்குது. இந்த இதுல எங்க அப்பா ஃபோன் தான் கனெக்ட் ஆயிருக்கு. அந்த இதுல என்ன பண்றது, ஒரே சோதனையா இருக்கு. சோபா என்ன பண்ற, போயிட்டே இருக்கோம்.
இப்போ ஒரு பக்கம் நிறுத்தி முதல்ல மேப்பை போடணும் சோபி.
ம் பாக்குறேன் இருங்க ஒரு நிமிஷம்.
ஜிடி நாயுடுன்னு சொல்லி பேர் வச்ச பாலத்துல தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து போறோம். எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, அப்படியே நேரா போய் யூட்டனை போட்டு பாலத்துல ஏறிடு, ஏறினா பத்து கிலோமீட்டருக்கு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு வந்து உனக்கு பிரச்சனையே இல்லை, ஸ்லோவா போயிட்டே இருக்கலாம் அப்படின்னாரு. அப்படிதான் பாத்தீங்கன்னா ஒரு வழியா நாங்க வந்து பாலம் மேல ஏறிட்டோம். உம்
காமிங்க எனக்கு காமி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்காக ஏ டு பி வந்திருக்கோம். மூணு தோசை சொல்லியிருக்கோம்.
ஆமா
பிளைன் தோசை ரோஸ்ட்.
எக்ஸ்ட்ரா போட்டு கேட்டாங்க. வளைகாப்பு வீட்டில் வகை வகையாக சாப்பாடு சாப்பிடணும். அன் Aswin ஏகப்பட்ட வெரைட்டி சொல்லியிருக்கான். எவ்வளோ வெரைட்டி தெரியுமா? இலையில போகிற ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும்.
வெஜ்ஜு தான்.
நான் நேரமாக கிளம்பணும்னு நினச்சேன்.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணி ஆயிடுச்சு. பத்தரை மணிக்கு தான் கரெக்டாக வளைகாப்பு டைமு. மீனா தான் ஃபஸ்ட்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கா. கால் பண்ணி கேட்டப்ப மீனா வந்து இன்னும் யாரும் வரலக்கா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலன்னு சொன்னான். இன்னொரு முக்கால் மணி நேரத்தில் அடிச்சு வண்டியை உருட்டு உருட்டு உருட்டணும்னா ஒரு முக்கால் மணி நேரத்துல அங்க போயிடலாம். மெயின் ரோட்டு மேலேயே தான் இருக்கு. அப்புறமா கார்த்திக் சரோ, அப்புறமா சர்மா, இவங்கெல்லாம் அக்கா பயப்படாம வண்டி ஓட்டிட்டு வாங்கக்கா, உங்களால முடியும், உங்களுக்கு தைரியம் இருக்கு. மீனா அக்கா பத்திரமா வந்துருங்கக்கா, பார்த்து வாங்கக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு தைரியம் கொடுக்குறாங்க. அவங்க சொல்ற தைரியத்திலையும் வயிற்று கொஞ்சம் கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால லைட்டா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். பதட்டம் வந்து நிக்க மாட்டேங்குது, பட்ட பட்ட பட படன்னு அடிச்சுக்குது. பைபாஸ் ரோட்ல தான் போறேன். யாரும் வம்பு சும்புக்கு யாரும் வரல. அவங்கவுங்க அவங்கவுங்க வண்டி ஓட்டிட்டு போறாங்க. அம்மா எப்படி வண்டி ஓட்டுன?
சூப்பர்.
நிஜமாவா? வெளியில காமிக்கல எதையும். எங்க வீட்டுக்காரர் இல்லாததான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. சோப்பா எனக்கு அழுகு கூட வந்துட மாட்டேது கொஞ்ச நேரத்துல. அழுதா கண்மை அடைஞ்சிருமேன்னு வேற கஷ்டமாவும் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது கஷ்டப்பட்டு லொக்கேஷனை கண்டுபிடிச்சி போயிட்டே இருக்கோம்.
இப்ப வந்து
நான் கண்டுபிடிக்கல. அவங்க பேர் என்ன?
சர்மா சர்மா
ஆ சர்மா அந்த அக்கா.
சர்மா அக்கா.
பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணாங்க. ராஜா சர்மா அவங்க முன்னாடி ஃப்ரண்ட்ல போயிட்டு இருக்காங்க. அவங்கள பின் தொடர்ந்து நான் போயிட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னா நான் வந்து எங்க ஊர் சைடு போற மாதிரியே இருக்கு.
ஆமா.
அப்புறம் தான் ஞாபகம் வருது, திருப்பூர் தாண்டி தான் ஈரோடு சேலம் எல்லாம் வரும் அப்படின்ட்டு.
அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்க பக்கத்துல
இங்க போர்டு வச்சிருக்காங்க பாருமா.
ஏழு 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 நிமிஷம்.
வந்துட்டோம்.
அதோ இங்க பாருங்க, போர்டு போட்டிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பெரிய போர்டு போட்டுருச்சு, அந்த போர்டு எடுக்க முடியல.
ம் எங்க
இதோ முன்னாடி பெரிய போர்டு இருக்கு பாரு, அங்க பாரு,
எங்க? ஆ
அதுல அது ஆ வந்துட்டோமா?
கிரீன் கலர்.
கிரீன் கலர். மறுபடியும் போட்டோ போட்டிருக்கு.
அப்பாடா, Aswin சாரு வளைகாப்புக்கு
வந்தாச்சு
வந்தாச்சு. இதோ போர்டு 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 வந்துருச்சு போர்டு.
வந்தாச்சு.
அம்மா, சீக்கிரம் போ.
அவர் வந்துருவார்.
பாத்தீங்கன்னா எப்படியோ மண்டபத்துக்கு வந்தாச்சு.
இந்த கேமராமேன் வேற. ஒரு வழியா மண்டம் வந்தாச்சு. சர்மம் ஒரு இடத்துல புடிச்சு கிளம்பி வந்துட்டோம்.
அக்கா நீ ஓடு.
போலாம்.
ஆ உன் பேர் என்ன? ஆ உன் பேர் சொல்லு.
சொல்லு, பேர் சொல்லாக்கா.
நீ பாரு, இங்க என்ன பாரு. ஏய் இதுக்கு நான் நீ சொல்லு. ஐயோ உன் பேர் என்ன? ஏ தம்பி பேர் என்ன?
தெரியலையே.
ஓ ஹாய். நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேர்ள் ஆர் பாய் அப்படின்னு பண்ணணும்.
எனக்கெல்லாம் எத்தனை பாப்பானாலும் பாப்பேன்.
நம்ம இவங்க கல்யாணம், இவங்க சார் கல்யாணம், இவங்க வளகாப்புக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. நைஸ்.
பாப்பாவுக்கு என்னவா?
நான் பீப்பா பாப்பா இல்ல, பீப்பா சைஸ்ல இருக்கேன். சிச்சு போடா.
என்ன கேக்குறான்?
அவங்க அந்த சந்துல போறாங்க, நிறைய நிக்கிறாங்க.
ஆ.
அவன் கொண்ட காட்டுறாங்க.
இங்க பாரு எப்படி இருக்குன்னு, பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்குல்ல.
டான்சிங் செஃப் வந்திருக்காங்க. டான்சிங் செஃப் இதோ ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, டான்சிங் செஃப். இருங்க, அவங்க ஃபேஸை நான் காமிக்கிறேன். அஹ் திரும்பிட்டு இருக்காத, ஒரே நிமிஷம். அஹ் ஆ பாத்தீங்களா, டான்சிங் செஃப் இவரு தான் அந்த டான்சிங் செஃப். டான்சிங் செஃப் சூப்பரா டான்ஸ் ஆடிட்டு செஃப் பண்ணுவாரு, குக்கும் பண்ணுவாரு, டான்ஸும் ஆடுவார். உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் அவரை. Dancing chef.
Photo எடுத்துக்கோமா. என் புள்ள தனியா எனக்கு தெரியாம. நான் இறங்கி ஹேண்ட்பேக் வாங்கிக்கிறேன், அடுத்தது நீ வந்துரு.
பாத்தீங்களா, யூடியூபர்ஸ்
ஓகே, நம்ம சுகி நம்ம சுகி புட்டிக்கு வந்திருக்காங்க.
சுக்கி புட்டிக்கு அவங்க வந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் பட்டர்ஃப்ளை பறக்கிற சாரி கிட்ட வந்திருக்காங்க.
ஆ.
இந்த சாரி சூப்பரா இருக்கு. உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜோட எழுநூத்தி எண்பது ரூபாய். எதுக்கு அமைதியாயிட்டாங்க. எழுநூத்தி எண்பது தானக்கா? எழுநூத்தி எண்பது ரூபாய் இந்த சாரி. பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குது. கண்டிப்பா வாங்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் நம்ம சுமதிக்கு. சர்மா சர்மா ஏன் பேசல விட்டாங்க?
ராஜா இல்லைன்னா நான் கேக் வெட்டுறது Aswin சாருவோட வளைகாப்பு சாப்பாடு ஜோறு. இது வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை. இதுல பாரு மட்டன் பீஸ் மாதிரி இருக்கும், ஆனா அது மட்டன் பிரியாணி இல்ல.
ஆரம்பிப்போமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம், சாப்பிடலாமா?
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். விதவிதமான ஐட்டங்கள் இறக்கியிருக்காங்க.
என்ன என்ன ஹை பாத்தீங்கன்னா கேர்ள் ஆர் பாய் அப்படி வச்சு போட்டோ எடுக்க போறாங்க. வாங்க போட்டோ எப்படி இருக்குன்னு பாப்போம். Let's see.
ஏ வச்சிருக்கேன் டிராஃப்ட்ல, இன்னைக்கு வந்து அப்லோட் பண்ணிட்டா Aswin சார் ட்ரெண்ட்ல வரும். நான் பண்ணதை விட நீ பண்றதோட பயங்கரம். இவன் பண்ணது பாத்துருக்கீங்களா?
அது உங்க டிராஃப்ட்ல இருக்கும்போது குரூப்ல வந்துருச்சுல.
உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன Aswin?
ரெண்டு ரெண்டா கொடுத்துறீங்க.
பாயா Aswin?
அக்கா ரெண்டு ரெண்டு
ஆ, இது ரெண்டுத்துக்கும் இல்லாம
நான் அப்பாவா போறேன்றியா? நீ தான் அப்பாவு. ஏ பையனா? ஏன் உனக்கு புள்ளதான் பிடிக்கும்?
எல்லாரும் கேர்ள் வச்சா ஒரு பாய் பிடிக்கும்.
சோபி அந்த சைடு வந்து.
ஏன் அங்க
பாய் கேர்ள் பாய்.
நீங்க என்ன?
நான் ஆல்ரெடி பாய் மாதிரி தான் இருக்கேன்.
To be mummy.
இங்க இருக்க ஒரு ரோஸ் ரோஸ் வாங்கி கொடுங்க.
அத்தை மாமாக்கெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
நீ நான் கண்ணாடி வச்சுக்கோ. நீ பாயா?
கேர்ள்.
கேர்ள் அப்ப நீ
பாத்தியா? இவங்க ரெண்டு பேரும் பாத்தியா?
இது ப்ளூ, அது ரோஸ்.
ப்ளூனா பையன், பிங்க்னா பிள்ளை.
நீ வச்சிருக்க என்ன ரூபி?
கொண்டு வச்சுட்டாங்க.
ஓகேவா? ரூபி நீ வச்சிருக்க என்னது?
எத்தனை பேர் இருந்தாங்க?
எனக்கு ரெண்டுமே கொடுங்க, நான் ட்வின்ஸ் வைக்க போறேன்.
இல்ல நிறைய இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு குடு வச்சுக்குவோம்.
இதை எடுத்துலாம் போக கூடாது, திருப்பி கொடுத்துடணும்.
அதான் ஒரு கேர்ள் ஒரு ஒரு கேர்ள் தான்.
இந்த இது ரெண்டும் பாய் தான்.
பாய் சொல்ற நிலைமையில.
புள்ள பாவப்படாத பாடு பட்டுருச்சு. அங்க ஒருத்தன்
கால் வலிக்குது ரொம்ப.
பாவமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சு வந்து அங்கிருந்து கிளம்பியாச்சு. சூப்பரா போணுச்சு. சாப்பாடு எப்படிமா இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. ஆனா அங்க ஒரு பிரியாணி போட்டிருந்தாங்க, சிக்கன் பிரியாணி.
செம்ம டேஸ்ட்.
ஆனா சிக்கன் பிரியாணி கிடையாது, வெஜ் தான்.
மட்டன் பிரியாணி அப்படிங்கிற பேர்ல போட்டிருந்தாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா Aswin வந்து பிளான் பண்ணியிருந்தான். ஒவ்வொன்றுமே சூப்பர் டேஸ்ட்ல இருந்துச்சு. ஒண்ணு கூட நம்ம வந்து அதனால அதனாலன்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொன்றுமே நல்ல டேஸ்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சது. பிரியாணி, வாழைக்கால வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, அப்புறமா ஸ்வீட்டு எல்லாமே நல்லா இருந்தது. ஃபுல்லா ஒரு கட்டு கட்டிட்டு நாங்க ராஜா அண்ணா, அப்புறமா ராஜா சர்மா, இவங்க நாங்க மூணு ஃபேமிலியும் பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் அங்கதான் இருந்தோம். ஏன்னா எல்லாருமே போயிட்டாங்க. நம்ம எல்லாரும் வந்துட்டுனா அப்ப அவங்க பொக்குன்னு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு முடியிற வரைக்குமே இருந்தோம். மண்டபமே காலி பண்ற டைம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு நேரம் இருந்துட்டு சரி கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. அவங்களுமே ஃபுல் டயர்ட் ஆயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா சர்மா வீட்டுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்க கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம்.
எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்ல கம்மியா தான் இருக்கு. ஆனா நான் எது வேணா எது
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் பெரிய அமௌண்டா இருந்துச்சு.
பத்து ரூபா கம்மியா இருக்கிறது.
இப்ப இவங்களுக்குலாம் ஜஸ்ட் எங்க அப்பா அம்மா அப்படி வளர்த்தாங்க, உங்க அப்பா அம்மா இப்படி வளர்த்த வச்சிருக்கிறாங்க. தயிர் மில்க் பேக் இரு, கார்ல இருக்க எடுத்துறேன்.
வேணாம் வேணாம், அப்புறம் ரித்திகா அப்புறம் உட்காரு. இல்லனா சிக்கன் பர்கர்.
ஏன் இப்பதானே சாப்பிட்டோம்.
எப்ப
மட்டன்
பரவாயில்ல விடுங்க.
எப்ப நம்ம சிக்கன் சாப்பிட்டோம்?
பசி எடுத்துருச்சு.
தெரியாத கடையில சாப்பிடக்கூடாது, நல்லா இருக்குமான்னு தெரியல.
பரவாயில்ல.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பேக்கரிக்கு வந்துட்டோம். லைட்டா ஜூஸ் குடிக்கலாம். ஏன்னா இவங்க வந்து விரதம் இருக்காங்க, சாப்பிடவே இல்லை. காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருக்காங்க.
ரெண்டு ஜூஸா குடிக்கிறேன். ரெண்டு ஜூஸ் காலையில இருந்து எதுவுமே குடிக்கல.
சிச்சு ஏய்
இல்ல அதுதான் நீ குடிக்கணும்.
அதுதான்
இல்லைன்னா முதல்ல வந்து இதா காஞ்சி போயிரும்,
சிச்சு,
தெரியுது எனக்கே ஒரு மாதிரி.
இன்ஃபெக்ஷன் ஆயிரும். நமக்கு தண்ணி நிறைய குடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
சரி எடுத்துக்கோ உட்காரு.
சாப்பாடா குடிக்கணும் கூட தண்ணி லிக்விடா உள்ள போகணும்.
மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு சிக்கன் சாண்ட்விச், ஒரு பர்கர், ஒரு சிக்கன் பர்கர், அவ்வளவுதான்.
அப்புறம்
காதுல
நான் வந்து அதிகமான சாப்பிட மாட்டேன்.
ஆனா
காதுல கேக்குறதெல்லாம்
நான் நான் டயட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நானே சொல்லுவேன்.
டயட் மெயின்டைன், சுகர் கட்டுங்கிறாங்க, சுகர் அதுலயே சாப்பிடுறாங்க.
அவளே சொல்ற, சோபியா சொல்லுது. நான் எடிட் பண்ணிட்டேன்க்கா.
ஆ
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு பர்கர், சிக்கன் பர்கர், இவனுக்கு வாட்டர்மெலன் ஜூஸ். எனக்கு வாட்டர்மெலன், அந்த அக்காக்கு சிக்கன்.
ஏ கலர் ஜூஸ் சிக்கன். அவனுக்கே சிரிப்பு வந்துருச்சு. ஆஹா சின்சானு சின்சான்.
சின்சான் சாமி எப்படி ஓடுவான் தெரியுமா?
ஆ எப்படி ஓடுவான்?
வீடாடி சின்சான்.
ஸ்பீடா ஓடுவான். சின்சான் எப்படி ஓடுவான் தெரியுமா? நீ சின்சான் தானே? உன் பேர் சின்சான் தானே?
சொல்லுங்க பாரு.
நான் எதுக்கு சின்சானா வரணும்?
எனக்கு பைனாப்பிள்.
நீ மெட்ராஸ்க்கு போறியா? ஆஹா, அங்க போன அடிக்கு ரொம்ப.
சென்னைக்கு இதான் சென்னை. அப்ப திருப்பூர் காசு போலியா? ஆ, இதான் திருப்பூர். திருப்பூருக்கு தான் போகணுமா? இல்ல, இல்ல, முதுகுல அடிக்கிற போகணும்.
சரி, போதும் போதும் போதும், இறங்க.
சைனா டாடி போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னும் கோயம்புத்தூர் போகவே இல்லை. திருப்பூர்ல சக்தி சினிமாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்க வந்திருக்கோம். சர்மா எங்க? நாங்க எல்லாரும் வந்திருக்கோம்.
ஹாய்.
ஆ மேட்சிங் மேட்சிங். என்ன படத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டியூட்.
என்ன படத்துக்கு வந்திருக்கோம்?
டியூட் தானே? டியூட் படத்துக்கு வந்திருக்கோம். நீ ஏன் செல்ஃபி எடுத்துட்டு இருக்க?
வீடியோ டபுள் வீடியோ, அதுல ஒரு வீடியோ, இதுல ஒரு வீடியோ.
சரி போவோமா, டைம் ஆச்சு.
போலாம், வாங்க போலாம்.
ம்.